தேமுதிக கட்சியுடைய தலைவரான திரு கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தேமுதிக கட்சியுடைய முக்கிய பொறுப்புகளிலிருந்து விலகிட்டதாகவும் இதுக்கப்புறமா கட்சியுடைய முக்கிய விஷயங்கள் எப்படி நடக்க போகுது அப்படின்றத பத்தின பல அதிர்ச்சியான விஷயங்கள் இப்போ முதல் முறையா வெளியாகி இருக்கு. அதுல இப்போ என்னென்ன விஷயங்கள்லாம் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்றத பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். இந்த வீடியோல இப்ப நம்ம பல முக்கியமான விஷயங்களை பத்தி பேச போறோம். சோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் கடந்த சில மாதங்களாவே உடல்நலக் குறைவு காரணமா ரொம்பவே அவதிப்பட்டுட்டு வந்துட்டு இருக்காரு. அதுலயும் ரீசெண்டா அவருடைய உடல்நிலையானது ரொம்பவே மோசமானதுனால மியாட் மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சைகளானது வழங்கப்பட்டு இப்போதான் அவருடைய உடல்நிலையில கொஞ்சம் முன்னேற்றம் ஏற்பட்டு வீடு திரும்பியிருந்தாரு. அதை தொடர்ந்து இப்போ அவருடைய கட்சியுடைய ரீசெண்டா நடந்த பொதுக்குழு கூட்டத்திலையும் கலந்திருக்காரு. இது பல விமர்சனங்களுக்கு உள்ளாயிருக்க நிலையில அந்த கட்சி பொதுக்குழு கூட்டத்துல நம்ம யாருமே எதிர்பார்க்காத பல முக்கியமான விஷயங்கள் நடந்திருக்கதா சொல்லப்பட்டிருக்கு. அதுலயும் குறிப்பா கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தேமுதிக கட்சியுடைய தலைவர் பொறுப்புல இருந்து விலகிட்டதாகவும் இதுக்கப்புறமா கட்சி சம்பந்தப்பட்ட முக்கிய முடிவுகள் எல்லாத்தையுமே கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய மனைவியான premalatha Vijaykanth அவர்கள் தான் எடுக்க போறதா சொல்லியிருக்காங்க. சோ இதுக்கான முக்கியமான காரணம் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய உடல்நிலையானது அடிக்கடி சரியில்லாம போறதுனால அவரால் கட்சி சம்பந்தப்பட்ட எல்லா வேலைகளையுமே பார்க்க முடியாது அப்படின்றனால மட்டும்தான் இந்த ஒரு முடிவு எடுத்திருக்கதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. இவங்க இப்போ எடுத்திருக்க இந்த ஒரு முடிவானது பல லட்சக்கணக்கான தொண்டர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை மட்டும்தான் உருவாக்கியிருக்கு. ஆனா அதே சமயத்துல பார்க்கும்போது கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய உடல்நிலையானது ரொம்ப முக்கியம் அப்படின்றனால இந்த ஒரு முடிவுக்கு இப்போ கட்சி தொண்டர்களும் சம்மதிச்ச மாதிரி தான் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதனால இதுக்கப்புறம் வரப்போற எல்லா தேர்தல்களையும் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய ஆலோசனைப்படி premalatha Vijaykanth அவர்கள் தான் கட்சி சம்பந்தப்பட்ட முக்கிய முடிவுகள் எல்லாத்தையுமே எடுக்க போறதா ஒரு முக்கியமான தகவல் ஒண்ணு இப்ப வெளியாகி இருக்கு. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க எல்லாரும் தேமுதிக கட்சியுடைய தலைவர் பொறுப்புல இருந்து இப்போ கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் விலகி இருக்கிறத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.